ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவான கருத்துக்கள் அல்லது இஸ்ரேலுக்கு நான் ஆதரவாக இருக்கேன் இந்த மாதிரி எந்த ஒரு அடையாளத்தையும் நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துடாதீங்க. உங்களை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாகனம் ஓட்டும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சி ஃபாஹிலில் வந்து நடந்திருக்கு. குவைத்தினுடைய பல முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, விமான பயணம் அப்படிங்கிறது எவ்வளவு தான் டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கூட ஆபத்து நிறைந்ததாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் அந்த மாதிரியான ஒன்று தான். அதாவது எழுபத்தி ஆறு பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்களோட பறந்த இந்த விமானம் தரையிறங்கும் பொழுது, தரை இறங்கின உடனேயே அதில் ஏற்பட்ட சின்ன பிரச்சனையினால் அது அப்படியே தலைகீழாக கவிழ்ந்திருக்கு. அதிர்ஷ்டவசமாக இந்த விமானம் தரையிறங்கிய இடத்துல மிகப்பெரிய அளவில் குளிர் காலநிலை இருந்ததால் விமானம் தீப்பிடிப்பதிலிருந்து தவிர்ந்திருக்கு. அதே போல் இதில் பதினெட்டு பேர் அதிக அளவில் காயங்களோட மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. விமான பயணம் செய்யக்கூடிய நண்பர்கள் எப்பொழுதுமே ஏறுவதற்கு முன்பும் ஏறினதற்கு பின்புமே வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்த செய்தி, இஸ்ரேல் மற்றும் குவைத் இந்த இரண்டு நாடுகளுமே எதிரும் புதிருமாக தான் இருக்கும் எப்பொழுதுமே. என்ன காரணம்னா, மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய பலஸ்தீன் பலஸ்தீனியர்களுக்கு உரியது அப்படிங்கிறதுல இ குவைத் மற்றும் அரபு நாடுகள் ரொம்பவே தீவிரமாக இருக்கிறாங்க. அதற்கு எதிராக தான் வந்து எப்பொழுதுமே கருத்துக்களையும் அதற்கான ஸ்டேட்மெண்ட்டுகளையும் வெளியிட்டுக்கிட்டு இருப்பாங்க. குவைத்தில் இருந்துக்கிட்டு இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் கூட குவைத் அரசாங்கம் நார்மலாக போகணும் அப்படின்னு சொன்ன ஒரு பத்திரிகை செய்தி வாசிப்பாளருக்கு மூன்று வருட சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு குவைத்தில். இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, அது குவைத்தில் மிகப்பெரிய உயரிய இடங்களில் இருந்தாலும் கூட அவர்களுக்குமே இந்த நிலைமை தான். வெளிநாட்டவர்கள் சமூக வலைத்தளங்களில் கவனமாக பதிவுகளை வந்து போடுங்க. இஸ்ரேலுக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன் அந்த மாதிரி எந்த ஒரு பதிவுகளையும் சமூக வலைத்தளங்கள், உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி எதுலையுமே வச்சிடாதீங்க. குவைத்தில் நம்ம வேலைக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து குவைத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு நாம் எதிராகவோ அல்லது அதற்கு பிரச்சனை வரக்கூடிய வகையிலேயோ எந்த ஒரு கருத்துக்களையும் சமூக வலைத்தளங்களில் பதிவிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும், தமிழ் நண்பர்கள், இந்திய நண்பர்களுக்கும் இதை அனுப்பிவிடுங்க. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் ஃபாஹிலினுடைய சாலையில் ஏற்பட்ட பயங்கரமான விபத்து. இதில் வந்து ஒரு லைவ் வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு வாகனம் முன்னாடி போகக்கூடிய வாகனம் செய்த தவறை துல்லியமாக வந்து பதிவிட்டிருக்காங்க. எப்பொழுதுமே நாம் வாகனங்களை முந்தும் பொழுது ஸ்பீட் லிமிட் என்னவோ நூற்றி இருபது ஸ்பீடில் போகக்கூடிய இடங்களில் நூற்றி இருபது ஸ்பீடில் கரெக்டாக போய் நம்ம சைடு இண்டிகேட்டர் எல்லாத்தையுமே கரெக்டாக பார்த்து பின்னாடி முன்னாடி சைடில் வரக்கூடிய வாகனங்களை பார்த்து திரும்பணும். அப்படி இல்லைன்னா என்ன நடக்குங்கிறதுக்கு தான் இது வந்து சரியான எடுத்துக்காட்டு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக இதை எல்லா நண்பர்களுக்குமே வந்து அனுப்புங்க. அதே போல் குவைத்தில் வந்து தற்பொழுது வாகன விதிமீறல்களில் ஈடுபடு படுபவங்களுக்கு ஃபைன் மட்டும் போடப்படுவதில்லை, சிறை தண்டனையும் சேர்த்து வந்து விதிக்கப்படுது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த குவைத் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.